K N Nehru திமுகவை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு மிகப்பெரிய மூத்த அரசியல்வாதி திமுகவில் அவர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்படி இருக்க அவரை திமுகவை விட்டு தற்போது வெளியேற வேண்டிய ஒரு அதிர்ச்சிகரமான சூழ்நிலை தற்போது திமுகவுக்கு உள்ள நிலவிக்கிட்டு இருக்கு. இதனால திமுக இரண்டாக உடையறதுக்கான அபாயமும் இதோட சேர்ந்து உருவாகியிருக்கு. ஒட்டுமொத்தமா அன்னைக்கு அ-மலை அவர்கள் சொன்னது அப்படியே இன்னைக்கு நடக்குதுடா அப்படின்னு நம்ம எல்லாருமே வியக்கிற மாதிரி தான் திமுகவுக்கு உள்ள உட்கட்சி பூசல் தற்போது நடந்துகிட்டு இருக்கு. அதாவது சமீபத்துல KN நேரு அவருடைய வீட்டுல ஒட்டுமொத்தமா எங்கெங்க அவர் வீடு இருக்கோ எல்லா இடத்துலயுமே இடி ரெய்டு அதிகாரிகள் அதிரடியா சோதனை நடத்தினாங்க. இதுல பல முக்கியமான ஆபரணங்கள், சொத்துக்கள், கணக்குல வராத பணம் இது எல்லாமே பறிமுதல் செய்யப்பட்டது. முக்கியமா KN நேரு அவருடைய சகோதரர் இந்த விஷயத்துல அவர் உள்ள போறதுக்கான வாய்ப்பும் உருவாகியிருக்கு. ஆனா KN நேரு அவருக்கு ஏற்பட்டிருக்க இந்த நிலைமைக்கு இப்ப வரைக்கும் திமுக கட்சியில இருந்து முக்கியமா முதலமைச்சர் அதே போல உதயநிதி இரண்டு பேருமே யாருமே KN நேரு அவருக்கு உதவி செய்யறதுக்கு முன் வரல. முக்கியமா கட்சியில இருந்து எந்த ஒரு கண்டனமோ ஆர்ப்பாட்டமோ KN நேருவுக்கு ஆதரவாக திமுக தரப்புல இருந்து எதுவுமே இதுவரைக்கும் செய்யப்படல. இது KN நேரு அவரை ரொம்ப பெரிய அளவுல கோபம் அடைய வச்சிருக்கு. ஆனா இதே மாதிரி இதுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி வீட்டுல இடி ரெய்டு நடந்தப்ப அதுக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் திமுக கட்சியினர்கள் போய் இடி ரெய்டு நடந்த இடத்துல போராட்டம் செஞ்சது. முக்கியமா அந்த வழக்க திமுக அரசு அவங்களே முன்னின்று மேல்முறையீடு, அதுக்கப்புறமா ஜாமீன், இப்படி எல்லா வேலையுமே செந்தில் பாலாஜிக்கு திமுக கட்சி தரப்பு அவங்களே முன்னாடி நின்று செஞ்சு கொடுத்தாங்க. ஆனா இப்ப KN நேரு அவருக்கு அதே மாதிரியான நிலைமை ஏற்பட்டிருக்கு. இந்த இடத்துல ஒட்டுமொத்தமா KN நேருவை கைவிட்ட மாதிரி தான் ஸ்டாலின் அதே போல உதயநிதி ஒட்டுமொத்த திமுகவினர்கள் KN நேருவை ஒதுக்கி வச்ச மாதிரி தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இது KN நேரு அவரை ரொம்ப பெரிய அளவுல திமுக கட்சி மேல பயங்கர கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. சோ KN நேரு அவருக்கு மட்டும் இல்ல, அவர் கூடவே இருக்கிற இன்னும் பல முக்கிய திமுகவினர்கள், மூத்த சீனியர்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அளவுல கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா கடந்த சில வருஷங்களாகவே, அதாவது உதயநிதி அவர் துணை முதல்வர் பதவி எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறமா திமுகவில் இருக்கிற சீனியர்கள் எல்லாரையுமே கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டாலின் அவர்கள் ஓரம் கட்டிக்கிட்டு வராரு. தன்னுடைய மகன் உதயநிதி அவர் அடுத்ததா முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னா திமுகவில் சீனியர்கள் யாரும் இருக்கக்கூடாது, அடுத்த தலைமுறை எம்எல்ஏக்கள் தான் புதுசா வரணும் அப்படின்னு செந்தில் பாலாஜி, அன்பில் மகேஷ் இப்படி இளம் எம்எல்ஏக்களை திமுக கட்சிக்கு உள்ள வளர்க்கிற வேலையில மும்முரமாக ஸ்டாலின் அவர்கள் இருக்காரு. சோ இதுக்கு நடுவுல திமுகவில் இருக்கிற பழைய சீனியர்கள் அவங்க எல்லாருமே திமுகவை விட்டு போகாம இன்னும் கட்சிக்குள்ளேயே இருக்கிறதால அவங்களுக்கு தேவையான எந்த ஒரு உதவியோ எந்த ஒரு நடவடிக்கையோ எடுக்காம அவங்கள ஓரம் கட்டுற வேலையில தற்போது ஸ்டாலின் அவர்கள் இறங்கியிருக்காரு. அதுல ஒரு மிக முக்கியமான விஷயமாக தான் KN நேரு அவருக்கு ஏற்பட்டிருக்க இந்த நிலைமை. சோ இதனால திமுகவுக்கு உள்ள இருக்கிற சீனியர்கள் எல்லாருமே பயங்கரமா அதிர்ச்சி அடைஞ்சு போய் கோபமாக இருக்காங்க ஸ்டாலின் மேலையும் உதயநிதி மேலையும். சோ இந்த விஷயம் இப்பதான் நடக்குது. ஆனா அ-மலை அவர்கள் என்னைக்கோ இதை கணிச்சு சொல்லிட்டாரு. திமுகவுக்கு உள்ள திமுகவுக்கு எதிரிகளாகவே அவங்களுடைய மூத்த தலைவர்கள் சீனியர்கள் தான் திமுகவுக்கு எதிரியாக இருக்க போறாங்க, அவங்களே திமுகவை இரண்டாக உடைக்க போறாங்க அப்படின்னு முன்னதாகவே அண்ணாமலை அவர்கள் சொன்னாரு. அந்த விஷயம் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு உள்ள திமுகவுக்கு உள்ள தற்போது நடக்க போது கண்டிப்பாக அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே சொல்றாங்க. சோ தன்னுடைய மகன் உதயநிதி அவர் தலைவனாகணும், முதல்வராகணும் அப்படின்னு ஸ்டாலின் அவர்களே திமுகவின் சீனியர்களை தற்போது இந்த அளவுக்கு மோசமா நடத்துறதை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.